வயிறு கெட்டால் உடல் கெட்டும் சொல்வேன். நீங்கள் வயிற்றுக்குள்ளே கொடுக்கக்கூடிய உணவை பொறுத்து தான் இந்த உடலுடைய இயக்கங்கள், ஆரோக்கியம் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி ஒரு சாதாரணமாக நம்ம நடைமுறை வாழ்க்கையில் குப்பை தொட்டி வச்சுருப்போம் வீட்டில். மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு பிரித்து போடுறோம்ல, அந்த மாதிரி நம்ம வயிற்றுக்குள்ளே இந்த உணவு ஆரோக்கியமான உணவு, இது ஆரோக்கியம் இல்லாத உணவு, இந்த உடலுக்கு இது நன்மை செய்யும், இது தீமை செய்யும் அப்படின்னு ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நாளாவது இந்த வயிறை குப்பை தொட்டியாக வச்சுருக்கீங்களா, பூந்தொட்டியாக வச்சுருக்கீங்களா, ஒரே ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். மிக மிக மோசமாக வச்சுருக்கோம். நான் கவலைப்படுறதெல்லாம் நம்மை பற்றி இல்லை, வரும் தலைமுறையை பற்றி தான் நான் கவலைப்படுறேன். ஏன்னா இந்த தலைமுறை சாப்பிட்ற எதுவுமே ஆரோக்கியம் இல்லை. இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா நான் முன் செய்த கர்மம்னு சொல்வேன். முன் செய்த கர்மம்னா எனக்கு கொடுக்கப்பட்ட ஆரோக்கியமான உணவால் தான் இன்றைக்கி நான் இவ்வளோ ஆரோக்கியமாக பேசுகிறேன். இன்றைக்கி நான் சாப்பிட்ற உணவில் ஆரோக்கியத்தை நான் மாற்றிக்கிட்டேன். பட் ஆரோக்கிய உணவை நான் தேடி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதுதான் உண்மை. அப்போ நம்ம முன் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச உணவுடைய தன்மைக்கும் இப்போக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குது. அப்போ நம்ம குப்பைத்தொட்டியாக பயன்படுத்தும் போது அந்த குப்பைத்தொட்டி நாரத்தான் செய்யும், அசிங்கமாக தான் இருக்கும், அதுலேருந்து நோய் தான் உருவாகும் அப்படின்னா நம்ம அதை அனுபவிக்கிறோம். அப்போ நல்லதை கொடுத்தோம்னா நல்லது செய்யும் அப்படின்ற தத்துவத்துக்குள்ளே நம்ம வரணும்.